தின பஞ்சாங்கம், வர்த்தமானம், காப்பு, ராசிபலன்கள். நிகழும் மங்களகரமான குரோதி வருடம், அயனம் உத்தராயண புண்ணிய காலம், ருது வசந்த ருது. வர்த்தமானம் காப்பு சாலிவாகன சகாப்தம் 1946, கலியுகாதி 5125, பசலி 1433, கொல்லம் 1199. பஞ்சாங்கம் நாள் வைகாசி 4, 17/5/2024 வெள்ளிக்கிழமை. திதி வளர்பிறை நவமி திதி காலை 10 மணி 54 நிமிடங்கள் வரை, அதன் பின்னர் தசமி திதி. நட்சத்திரம் பூரம் நட்சத்திரம் இரவு 11 மணி 2 நிமிடங்கள் வரை, அதன் பின்னர் உத்திரம் நட்சத்திரம். அமிர்தாதி யோகம் சித்த யோகம் நாள் முழுவதும். நாமயோகம் வியாகாதம் 13 நாளிகை 23 வினாளிகை. கரணம் கௌளவம் 12 நாளிகை 31 வினாளிகை. தைதுளை 45 நாளிகை 1 வினாளிகை. அகஸ் 31 நாளிகை 18 வினாளிகை. தியாஜியம் 00. சீரார்த்த திதி வளர்பிறை தசமி திதி. யோகினி ஆகாயம் பூமி. நேத்திரம் 2, ஜீவன் அரை. ரிஷபராசி அல்லது ரிஷப லக்ன இருப்பு 4 நாளிகை 42 வினாளிகை. தஞ்சாவூரை மத்தியஸ்தானமாக கொண்ட சூரிய உதயம் காலை 5 மணி 53 நிமிடங்கள். சூரிய அஸ்தமனம் மாலை 6 மணி 24 நிமிடங்கள். ராசி பலன்கள். மேஷம், மகிழ்ச்சிகரமான நாள். இன்பம் அதிகரிக்கும், லாபம் கூடும். வாழ்க்கை துணைவரால் அனுகூலமுடைய நாள். ரிஷபம், தன லாபம் கூடும், பொருள் சேர்க்கைகள் உண்டு. மிதுனம், போஜன சுகம், லாபம், பெண்களால் அனுகூலம் உடைய நாள். கடகம், பணப்புழக்கம் கூடும், உற்சாகம் கூடும், பயணங்களால் அனுகூலம் உண்டு, லாபம் உண்டு. சிம்மம், தர்ம செயல்கள் செய்யும் வாய்ப்புகள் கிட்டும், லாபம் அதிகரிக்கும், தன வரவு கூடும். கன்னி, வாழ்க்கை துணைவரால் அனுகூலம் உண்டு. இருவருக்குள்ளும் அந்யோன்யம் கெட்டும் நாள், லாபம் கூடும். துலாம், பணப்புழக்கம் கூடும், உற்சாகம் தரும் நாள், தொழிலில் லாபம் உண்டு. விருச்சிகம், தாயார் ஆதரவு உண்டு, பெண்களால் அனுகூலம் உண்டு, தொழிலில் நல்ல மேன்மை ஏற்படும். தனுசு, லாபம் கூடும், பெயர் புகழ் கூடும், காரிய ஜெயம் உண்டு. கோபமும் ஏற்படும். மகரம். இன்றைய தினம் சந்திராஷ்டமம் உள்ளதால் வழக்கமான செயல்களை மட்டும் நிதானம், கவனம், எச்சரிக்கையுடன் செயல்படுத்துதல் வேண்டும். புதிய முயற்சிகள், போட்டிகள், பந்தயங்கள், வாக்குவாதங்களை தவிர்த்தல் வேண்டும். கும்பம். அதிகாரம் செய்யும் இடத்தில் இருப்பீர்கள். லாபம் கூடும். மகிழ்ச்சி ஏற்படும். திட மனம், திட சித்தம் உண்டு. சிவ வழிபாடு நல்ல மேன்மைகளை தரும். மீனம். வாழ்க்கை துணைவரால் அனுகூலம் உண்டு. குடும்பத்தில் சலசலப்பும் உண்டு. மௌனம் சாதித்தல் மிகவும் நன்று. இன்றைய தினம் மகாலட்சுமி அம்மன் வழிபாடு மிகுந்த அனுகூலமான நற்பலன்களை ஏற்படுத்தும். சுக்கிர பகவான் வழிபாடும் சிறப்பான நன்மைகளை, பொருளாதார வரவுகளை ஏற்படுத்தும். வழிபடுவோம், பயன்பெறுவோம். சுப அசுபாதி நேரங்கள். நல்ல நேரம் காலை 9:30 மணி முதல் 10:30 மணி வரை, மாலை 4:30 மணி முதல் 5:30 மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை 6 மணி முதல் 7 மணி வரை, காலை 9 மணி முதல் 10:30 மணி வரை, பகல் 12 மணி முதல் 1:30 மணி வரை, மாலை 4:30 மணி முதல் 6 மணி வரை. ராகு காலம் காலை 10:30 மணி முதல் பகல் 12 மணி வரை. யமகண்டம் பிற்பகல் 3 மணி முதல் 4:30 மணி வரை. இரவு யமகண்டம் இரவு 9 மணி முதல் 10:30 மணி வரை. குளிகன் காலை 7:30 மணி முதல் 9 மணி வரை. கரணன் பகல் 1:30 மணி முதல் 3 மணி வரை. காலன் காலை 9 மணி முதல் 10:30 மணி வரை. சூலம் மேற்கு தென்மேற்கு. பரிகாரம் சர்க்கரை. காலை 10 மணி 48 நிமிடங்கள் வரை சூலம் உள்ளது. சுப ஹோரைகள் காலை 6 மணி முதல் 9 மணி வரை, பகல் 1 மணி முதல் 1:30 மணி வரை, மாலை 5 மணி முதல் 6 மணி வரை, இரவு 8 மணி முதல் 9 மணி வரை, இரவு 10:30 மணி முதல் 11 மணி வரை. கிழமை ரீதியாக இன்றைக்கு ஆபரணம் பூண, தொழில் ஆரம்பம் செய்ய, சுபம் பேச போன்ற செயல்களை செய்யலாம். இறை வழிபாடு செய்வோம், பயன் பெறுவோம். நன்றி, வணக்கம்.